வணக்கம். தமிழ் புத்தாண்டு குரோதி வருடம் பிறக்கிறது. இந்த வருடம் சிறப்பாக அமைய நாங்களும் நவகிரகங்களை பிரார்த்தித்துக் கொள்ளுகிறோம். எப்படி இருக்க போகிறது பன்னிரெண்டு ராசிகளுக்கும் இந்த குரோதி வருடம் என்றால், சனிப்பெயர்ச்சி கிடையாது. ஆனால் சனி வக்கரகதியில் அஞ்சு மாதம் இருப்பார். அதாவது பின்னோக்கி வருவார். கும்பத்திலே இருக்கிற சனி பகவான் பின்னோக்கி மகரத்தை நோக்கி வரார். அதே மாதிரி குரு பகவான் வக்கரகதி நாலு மாதம் இருக்கு. அந்த நான்கு மாதம் ரிஷபத்திலிருந்து பின்னோக்கி மேஷத்தை நோக்கி குரு பகவான் வருவார். மற்றபடி கேது ராகு அவங்கவுங்க இடத்துல தான் இருக்காங்க. இந்த அடிப்படையில் இந்த தமிழ் புத்தாண்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத நாங்கள் சொல்கிறோம். வெளிப்படையாக சொல்லிடுவோம், அவ்வளவுதான். என்ன இருக்கோ உள்ளது உள்ளபடி நாங்கள் சொல்லிடுறோம். இப்போ பார்க்கலாம் ராசி பலன். மிதுன ராசிக்கார நேயர்களே, பத்தாம் இடத்துல இருக்கிற ராகு ஓரளவுக்கு உதவி செய்து கொண்டிருக்கிறார். தொழிலில், வியாபாரத்தில், உத்தியோகத்தில் அறுபது சதவீத நன்மை, நாற்பது சதவீத தொல்லையை தந்து கொண்டிருக்கிறார். சனி பகவான் ஓரளவிற்கு உதவி செய்கிறார். ஃபிஃப்டி ஃபிஃப்டிமாங்க, ஐம்பது சதவீதம் தொல்லை, ஐம்பது சதவீதம் நன்மையை தருகிறார். என்ன, ஜூன் பத்தொன்பதுலேருந்து நவம்பர் நாலு வரை அஷ்டம சனி தொல்லை இருக்கும். ஆமாம், பின்னோக்கி வருவார். அதனால எட்டாம் இடத்திற்கு வருவதாக அர்த்தம், எட்டாம் இடத்தை நோக்கி. எனவே அந்த காலகட்டத்திலே உடல்நலத்திலே அக்கறை காட்டுங்கள். முறையான உடற்பயிற்சி, பரிசோதனை, மருந்து சாப்பிடுவது, இதையெல்லாம் சரியாக செய்து கொள்ளுங்கள். கேது பகவானாலே பெரிதாக நன்மை இல்லை. சொத்து, சுகம், வீடு, பூமி, அம்மா சம்பந்தப்பட்ட சிக்கல்கள் வருகின்றன. உங்களுடைய பிறவி பலம், அட்ஜஸ்ட்மெண்ட், அனுசரித்து போறது, நிதானம், பொறுமை, பேச்சு சாமர்த்தியம், இதனாலெல்லாம் பாதிப்பு குறைவாக இருக்கிற மாதிரி பார்த்து கொள்ளுவீர்கள். ஆனால் பாதிப்பு இருக்கும், வெளிப்படையாக சொல்லுகிறோம். எனவே வழிபாடுகள் முக்கியம். ஏனென்றால் நான்கு பெரும் கிரகங்கள் பெருமளவு உதவியாக இல்லை. குரு பன்னெண்டாம் இடத்திற்கு வந்திருக்கிறார். வீண் செலவுகளையும் தருவார், தூக்கத்தை தருவார், அதிக தூக்கத்தை தருவார், சுறுசுறுப்பை குறைப்பார். இப்படி சிக்கலான காலகட்டத்திற்கு மிதுன ராசிக்காரர்கள் வந்திருக்கிறார்கள் என்பதுதான் வெளிப்படையான உண்மை. ஆனால் அதில் என்ன கெட்டதுல ஒரு நல்லது, குரு உதவியா இல்லைன்னாலும் மிதுன ராசிக்கு குரு பகவான் கருணை காட்டுகிற ஒரு காரணத்தை வைத்திருக்கிறார். ஏனென்றால் மிதுன ராசியிலே இருக்கிற புனர்பூசம் அவருடைய நட்சத்திரம், மிருகசீரிடம் அவருக்கு பிடித்தமான செவ்வாயினுடைய நட்சத்திரம், திருவாதிரை ராகுவனோட நட்சத்திரம். ஆனால் குரு வீட்டில் இப்போ ராகு இருக்கிறார். அதனால தொல்லை செய்வது குறைவு. மொத்தத்தில் நூற்றுக்கு ஐம்பது மதிப்பெண்களைத்தான் இந்த தமிழ் புத்தாண்டு தருகிறது. வழிபாடு செய்தால் அதை அறுபதாக மாற்றலாம். மொத்தத்தில் உங்களுடைய பொறுமை, நிதானம், பேச்சு சாமர்த்தியம் உங்களை ஜெயிக்க வைக்கிறதோ இல்லையோ தோல்வியிலிருந்து காப்பாற்றும். மிதுன ராசிக்கார நேயர்களை செவ்வாய், வியாழன், சனி மூணு நாட்களும் கட்டாயம் கோயிலில் பிடிச்ச சாமிக்கு தீபம் ஏற்றிடுங்க, அல்லது எரியிற தீபத்தில் எண்ணெய் சேர்த்துங்க. இந்த மூணு நாட்களும் ஏழைகளுக்கு தயிர் சோறு அல்லது மோல் மோர் சோறு சிக்கனம் பார்க்காம கொடுங்க. தயவு செய்து குலதெய்வத்தை நினச்சிக்கோங்க. குலதெய்வத்துக்கு அமாவாசை தவறாமல் போய் வழிபாடு செய்யுங்க. அல்லது நீங்கள் போக முடியலன்னா உங்களை சார்பாக யாரையாவது அனுப்பி வைங்க. குலதெய்வ கோயில் வழிபாடு அமாவாசையில் முக்கியம். ஆமாம், இதெல்லாம் பண்ணினீங்கன்னா ஜெயிக்கிறீங்களோ இல்லையோ தோக்க மாட்டீங்க. கடகராசிக்கார நேயர்களை சனிக்கிழமையில் ஒரு வேளை மட்டும் உணவு, மற்ற வேளைகளில் பால் பழம் சாப்பிடுங்க, நல்லது. கவியரசர் கண்ணதாசனுடைய அர்த்தமுள்ள இந்து மதம் புத்தகம் படித்து பாருங்க. பத்து பாகம் கண்ணதாசன் பதிப்பகம் சென்னை வெளியிட்டிருக்கிறது, படித்து பாருங்க, நல்லது. பசுமாட்டுக்கும் காக்கைக்கும் நாய் நண்பர்களுக்கும் சிக்கனம் பார்க்காம குலதெய்வத்தை நினைச்சு பசியாத்துங்க. அமாவாசை தோறும் குலதெய்வ கோயில் வழிபாடு முக்கியம். நீங்கள் போக முடியலன்னா இன்னொருத்தரையாவது அனுப்புங்க, நல்லது. செய்யுங்க, நல்லது. உடல்நல பயிர் உடல்நலத்திற்காக உடற்பயிற்சி, முறையான உணவு, அசைவ உணவை குறைப்பதெல்லாம் நல்லது. அஷ்டம சனி இருப்பதனால் நேயர்களை இந்த குரோதி வருடம் எல்லோருக்கும் கெட்டதை தடுத்து நல்லதை செய்ய நாங்களும் பிரார்த்தனை செய்து கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.